சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். இயேசு கிறிஸ்துவின் சரீரம், இயேசு கிறிஸ்து மரித்தார், ஆனால் அவருடைய சரீரம் அழிவை காணவில்லை என்ற தலைப்பில் நம்ம இந்த நாளிலே பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3-4 வசனத்துல தான் பைபிளோட டோட்டல் காஸ்பலுமே, சுவிசேஷம் அப்படின்றதே அதில் தான். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். ஸோ மரித்தார், சரீரத்தில் மரணம் அடைந்தார். எல்லாரையும் போல மரித்த சரீரம் துணிகளில் சுற்றப்பட்டு கல்லறையிலே வைக்கப்பட்டது. மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இதுதான் நம்முடைய காஸ்பல். ஆனால் அப்போஸ்தலர் 2:31 தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் தீர்க்க தரிசனமாக சொன்னதை, 16ஆம் சங்கீதத்தில் தாவீது சொன்னதை பவுல் அந்த இடத்துல, பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது அவர் கோட் பண்றாரு. அவர் சொல்றாரு, கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். தாவீது அவருடைய மாம்சம் அழிவை காண ஒட்டீர் அப்படின்னு பிதா சொல்லுகிறதாக சங்கீதம் 16:10 தாவீது தீர்க்க தரிசனமாக எழுதுகிறதை பார்க்கிறோம். சயின்டிஃபிக்கலாக நம்ம சொல்லணும்னா, ஒரு பாடி அது மரித்த உடனேயே ஒரு சில நிமிஷங்களிலே, அதாவது பிஃபோர் 4 மினிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக டீகே ஆகி decompose ஆக ஆரம்பிக்குது. எல்லாமே அவ்வளோதான், அழுக ஆரம்பிக்குது, ராட்டாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஓகே, அது எல்லா மனுஷருடைய சரீரத்திற்கும் அது ஆகும். எதனால அந்த ஒரு பாவ சரீரம் மரித்த உடனே அது அப்படி அழிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பைபிள்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா, வேதம் என்ன சொல்கிறது? ஆதியாகமம் 2:17 ஆதாம், அதை தேவன் ஆதாம் கிட்ட சொல்றாரு, பாவம் செய்தால் நீ சாகவே சாவாய்ன்னு சொல்லி சொல்லுகிறார். ஆதியாகமம் 3:19 ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பிறகு ஆண்டவர் அவங்கள பார்த்து சொல்றாரு, நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய், மண்ணாவே ஆயிடுவ. ஸோ நீ இந்த உருவம் உனக்கு இருக்காது, அது அழிஞ்சிடும் அப்படின்றத தான் அந்த இடத்துல சொல்லுகிறார். ஸோ பாவ மனிதர்கள் எல்லாரும் பாவம், அதாவது அழிவை காண்பார்கள். மரணமும் மரணத்திற்கு பின்பான அழிவும் அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதை தான் சங்கீதக்காரன் 49ஆம் சங்கீதம் 6-8 வரைக்கும் சொல்லுகிறார். நீ எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யவனா இருந்தாலும், அங்க அழகா சொல்றாரு, தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்திலாவது அவனை மீட்டு கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே. பணத்தை கொடுத்து அவனுடைய சரீரம் அழியாமல் பாதுகாக்கவும் உன்னால முடியாது. இல்லை ஆண்டவருக்கு கொண்டு போய் நான் காணிக்க தரேன், என் தம்பியோ என் அண்ணனோ அழியாம பார்த்துக்கோங்கன்னு எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யமானாலும் சொல்ல முடியாது. ஸோ இந்த வசனங்கள்ல பார்க்கிறோம், எல்லா மனிதரும் மரிக்கவும் எல்லா மரித்த சரீரமும் அழியவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
எவ்வளோ காசு கொடுத்தாலும் அழிவை தடுக்க முடியாது. தேவனுக்கு காசை கொடுத்து அழிவை நிறுத்தவும் முடியாது. ஸோ மரணமும் அதற்கு பின்பு சரீர அழிவும் எல்லா மனிதருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. யோபு இதை குறித்து சொல்லும் பொழுது, இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். ஸோ மரணம், மரணத்திற்கு பின்பு தோல்லாம் அழுகுது, அதாவது சரீர அழிவு. அதற்கு பின்பு இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகையிலேயோ இல்லை அந்த இரண்டாம் வருகை 1000 வருஷ அரசாட்சி முடிந்ததான ஒரு உயிர்த்தெழுதலையோ எல்லா மனுஷரும் உயிர்த்தெழுப்படுவாங்கன்றது தான் பைபிளோட கான்செப்ட்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஓகே, சரி, அப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு விசுவாசியுடைய சரீரம் அழியாதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, அதுக்கும் அழிவு உண்டு. 1 கொரிந்தியர் 15:42 மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும், அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். அதாவது இந்த சரீரம் அழிவுள்ளதாய் தான் விதைக்கப்படும், அது வேற ஒரு மேனியை பெற்று அது அழிவில்லாததாய் என்றைக்கும் தேவனோடு இருக்கக்கூடியதாய் அது எழுந்திருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரே ஒரு கூட்டத்தாருக்கு மரணமும் அதற்கு பின்பான அழிவும் இல்லை. அது யாருன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த சந்ததியார். அவர் எந்த பீரியட்ல வராரோ அந்த பீரியட்ல அவருக்காக உண்மையா உத்தமமாய் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரகசிய வருகை என்று ஒன்று இருக்கிறது, ராப்சர். அதுல போகிறவர்களுக்கு சரீர மரணமும் அதற்கு பின்பான அழிவும் இல்லை. அதற்கு எக்ஸாம்பிள்ஸ் பைபிள்ல ஏனோக்கும் எலியாவும் பார்க்கிறோம். ஸோ பாவ மனிதனின் சரீரம் அழிவை கண்டு அதற்கு பின்பு தான் எழுந்திருக்கும். ஆனா jesus வந்து பாவமே இல்லாத ஒரு இயேசு கிறிஸ்து. அவர் என்ன செய்தாராம், எபிரேயர் 2:9 பாவ மனிதனுக்காக நம் ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்த்தார். He tasted டெத்ன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா அவர் மரணத்தை ருசி பார்த்தார், அந்த வித்து மரித்தது, ஆனா அது அழிவில்லாத வித்து. 1 பேதுரு 2:19 ஜீசஸை குறித்து அது அழிவில்லாத வித்து, அது அழிய தேவையில்லை, அது திரும்ப உயிர்க்கிறதுக்கு அது அழிவை காண தேவையில்லை. இயேசு கிறிஸ்துவுமே யோவான் 12:24 சொல்லும் பொழுது, கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும் சொல்லி அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ செத்தால் அங்க பலன் உண்டு, மிகுந்த பலன் உண்டு. ஸோ இயேசு மரித்தார், மரணத்தை ருசி பார்த்தார், அதனால் உண்டாகிற பலனை தான் நாம் இந்த நாளிலே காண்கிறோம், அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஸோ அவர் அழிவை எப்படி காணாமல் இருந்தார்னு பார்த்தோம்னா, தாவீது சங்கீதம் 16:10 சொல்லுகிறார், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். அதாவது பிதாவாகிய தேவனே, உம்முடைய பரிசுத்தவானாகிய இயேசு கிறிஸ்துவை அழிவை காண ஒட்டீர். அது பாதாளத்துக்கு போனாலும் அந்த சரீரம் அழியாது அப்படின்னு சொல்லி அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ பாவம் செய்த மனிதனுக்காக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மரிக்க ஒப்பு கொடுத்த பிதாவானவர் அந்த சரீரம் அழிய அவர் ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அதே காரியத்தை அப்போஸ்தலர் 2:24 பேதுரு அழகாய் சொல்கிறார், தேவன் அவருடைய மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார், அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுடைய மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பிட்டாரு. மரணம் அவரை பிடிச்சு வச்சிருக்க முடியல, கட்டப்பட்டிருக்க கூடாது இருந்தது. 2 தீமோத்தேயு 1:10 பார்க்கிறோம், இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ jesus அந்த மரணத்தை பரிகரித்து ஜெயித்தார். அவர் அழியாமை உள்ளவர், சாவாமை உள்ளவர், அவர் ஒருவரே சாவாமை உள்ளவர் என்று சொல்லி 2 தீமோத்தேயு கடைசி அதிகாரத்துல கூட பார்க்கிறோம். ஓகே, இந்த jesus மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், அழிவை காணாமல் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர்தான் நம்முடைய ஜீவ மார்க்கம், நம்முடைய பாத் ஆஃப் life அவர்தான். சங்கீதம் 16ஆம் சங்கீதம் 10-11 வசனங்களிலே, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். மரித்து அழிவை காணாமல் உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய ஜீவ மார்க்கம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14-15 மரணத்துக்கு அதிகாரியான பிசாசை தமது மரணத்தினாலே அழித்து நம்மை மரண பயத்திலிருந்து விடுதலை செய்தார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அது வரைக்கும் மரணத்திற்கு அதிகாரம், ஏன்னா மனுஷனை பாவம் செய்ய வைத்து அந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை எல்லா மனுஷரும் பாவம் செஞ்சிட்டோம். ஸோ எல்லா மனுஷருக்கும் மரணம், பாவத்தின் சம்பளமாகிய மரணம் இருக்கிறது. அத jesus வந்து தம்முடைய மரணத்தினாலே பரிகரித்து அவனிடத்திலிருந்து, பிசாசினிடத்திலிருந்து அந்த அதிகாரத்தை அவர் எடுத்தார். மரண பயத்தை நாம் ஜெயிக்க இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்தார். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், ஆமேன், நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன் என்று சொல்லி அங்க அவர் சொல்கிறார். மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசை ஜெயித்து அவனிடத்திலிருந்து அந்த திறவுகோள்களை இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால நமக்கு சாவு என்பது நமக்கு லாபம்தான். அதாவது தேவனோடு கூட என்றென்றைக்கும் இருக்கக்கூடியது இல்லை. பிலிப்பியர் 1:21 பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி அங்க அவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை நம்ம ஏற்கனவே பார்த்தது போல, ரகசிய வருகையில் உயிரோட பங்கு பெறுகிறவர்களுக்கு, மரித்தவர்கள் வந்து ஏற்கனவே மரித்த சரீரம் அழிந்திருக்கும். ஸோ உயிரோட இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் பங்கு பெறுகிறவர்கள் இந்த சரீர அழிவை காண்பதில்லை. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 52, 53 வசனங்களிலே, எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபம் ஆக்கப்படுவோம். நம்முடைய சரீரம் அழிவில்லாமல் மறுரூபம் ஆக்கப்படும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்க பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஸோ இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமிக்கு வந்தார், நமக்காக அடிக்கப்பட்டார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனா அழியவில்லை. அவருடைய சரீரம் அழிவு அவரை நெருங்கவில்லை. மூன்றாம் நாளிலே அவர் உயிரோட எழுந்திருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் அடிப்படையிலே அந்த அழிவுள்ளாதவராய் எழுந்தவர் நம்முடைய அந்த அழிவுக்கு ஏதுவான சரீரம், நாம் மரித்தாலும் இந்த சரீரம் அழிந்தாலும் நமக்கு இன்னொரு மேனியை கொடுத்து அவர் எப்படி அழிவில்லாதவராய் இருக்கிறாரோ அது போல அந்த ஒரு மேனியை நமக்கு கொடுத்து நம்மை அவரோடு கூட அவர் எழுப்புவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அதுதான் நம்முடைய ஜீவ மார்க்கம். அவர் தான் நம்முடைய ஜீவ மார்க்கம். அவரை நாம் எதிர்நோக்கி காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.